நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பங்களை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அனைவருக்கும் இன்றைய நாளே ஹாப்பி ஃபேமிலி டே. உங்களுக்கு குடும்ப தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே உங்களுடைய குடும்பத்தோடு கூட, உங்களுடைய பிள்ளைகளோடு கூட, பேர பிள்ளைகளோடு கூட இந்த நாட்களை ஒவ்வொருவரும் நல்ல ஒரு சமையல் செய்து சமைத்து சாப்பிட்டு ஒரு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். ஆனால் இன்றைய நாளிலே பிரியமானவர்களே, இந்த குடும்பத்தை உருவாக்கினது யார்? இந்த குடும்பத்தை நமக்கு தந்தது யார்? இந்த குடும்பத்தை உருவாக்க ஆண்டவர் தான் ஒரு சித்தம் கொண்டார், ஒரு நோக்கம் கொண்டார். ஆண்டவர் ஆதாமை உருவாக்கி மரம் செடி கொடிகள் எல்லாவற்றையும் உருவாக்கி ஆதாம் தனிமையிலே இருப்பதை ஆண்டவர் கண்டுகொண்டார். அதுதான் ஆதியாகமம், நாம் திருப்பிக் கொண்டால் ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஒரு மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லத அல்ல என்று கண்டுகொண்டவர் நம்முடைய தேவன். பிரியமானவர்களே, இன்றைய நாட்களிலே எங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தை தந்ததுக்கு காரணம் ஆண்டவர் மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல நல்லத அல்ல என்று கண்டு ஒரு குடும்பத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதற்காகத்தான் மிகுதியான பகுதி சொல்வது, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். நம்முடைய வாழ்க்கையில இந்த குடும்பத்தை ஏற்படுத்தினது, இந்த பிள்ளைகளை தந்தது, இந்த பேர பிள்ளைகளை உண்டாக்கினது நம்முடைய தேவாதி தேவன். இன்றைய நாட்களிலே நீங்கள் நல்ல உணவை கொண்டு நாங்கள் சமைத்து நாங்கள் சாப்பிட்டு குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்கலாம். கொஞ்ச நேரம் அதிலிருந்து எடுத்து, ஆண்டவரே நான் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று நீர் கண்டு எனக்காக தந்த மனைவிக்காக நன்றி, எனக்கு தந்த பிள்ளைகளுக்கு நன்றி, எனக்கு தந்த உறவுகளுக்கு நன்றி, என்னை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கு நன்றி. பிரியமானவர்களே, நாம் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கண்டு ஆண்டவர் நமக்காக ஒரு குடும்பத்தை தந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நீங்கள் யாரையும் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவரை இழந்திருந்தால் இந்த வேளையிலே கர்த்தருக்குள்ளாய் பலப்படுங்கள். ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி திடப்படுத்துகிற தேவன். ஒருவேளை ஆண்டவர் நீங்கள் தனிமையா இருக்கிறீர்கள் என்ற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வந்தால் கர்த்தர் உங்களையும் ஒரு குடும்பத்தோடு கூட நடத்த வல்லமையுள்ள தேவன். உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல மனைவியை தருவார், நல்ல கணவனை தருவார். அதுபோல உங்களுக்கு ஏற்ற பிள்ளைகளை ஆண்டவரால் தர முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நல்லத அல்ல என்று கண்டு ஏற்ற துணையை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்ற குடும்பத்தை நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான குடும்பங்களை தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு தெரியும் இந்த குடும்பம் அவர் தந்த குடும்பம். இதை நாம் உணர்ந்தவர்களாய் இந்த ஃபேமிலி டே நாம் கொண்டாடுவோம். கர்த்தர் தாமே உங்களை.